வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தகவல், அதை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திப்போம். அதாவது தீ விபத்து தடுக்கும் வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஏன் இந்த தலைப்பை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் Kuwait நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பயங்கர தீ விபத்து. அந்த தீ விபத்தில் ஏராளமான உடன்பிறப்புகள் உயிரிழந்தார்கள். அதில் நம்முடைய தமிழர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர். இது வந்து ஒரு கொடுமையான ஒரு செய்தி, துயரமான சம்பவம். ஆக தீ விபத்து ஏன் ஏற்படுது, அந்த தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி வந்து நாம் தடுப்பது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். பார்த்திங்கன்னா தீ விபத்து பெரும்பாலும் ஏற்படுவதற்கு காரணம் கவனக்குறைவு. பெரும்பாலும் வந்து அந்த சமையல் கட்டிலேருந்து தான் தீ விபத்து ஆரம்பிக்குது. அந்த வந்து வாயு கசிவு அல்லது சமையல் செய்யும் பொழுது உடைகளில் தெரியாமல் பட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவுவது, இப்படி தான் வந்து தீ வந்து பெரும்பாலும் வந்து பரவுது. அப்படி தீ விபத்து ஏற்பட்டால் தடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உடனடியாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், நூற்றி ஒன்று தீயணைப்பு துறைக்கு நம்ம உடனடியாக தகவல் தெரிவிச்சிடணும். அதன் பிறகு தீ விபத்து நம்ம உடையில் ஏதாச்சும் பட்டுட்டா நாம் தொடர்ந்து அப்படியே ஓடக்கூடாது, தரையில் படுத்து உருளணும். அப்படி உருண்டால் அந்த தீயை உடனடியாக கட்டுப்படுத்தப்படும். அப்படி இல்லாட்டி மற்ற பக்கம் பரவுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து உடனடியாக செய்ய வேண்டியது. அல்லது நம்முடைய சமையல் கட்டில் தண்ணி பெரிய பாத்திரத்தில் பிடிச்சி உடனே அதை அதை ஊற்றி அதை அணைக்கணும். முடிந்த அளவு அங்கேயே அதை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே பரவி தொடர் நிகழ்வாக ஆகிவிடும், பெரிய விபத்து நடந்துவிடும். பெரும்பாலும் தீ அணைப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு எளிய விளக்கம். நாம் வந்து விளக்கை அணைக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? வாயில் ஊதி விளக்கை அணைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? நாம் வாயிலிருந்து வருகின்ற காற்று அந்த தீயை அணைப்பது இல்லை, நாம் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுகிறோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு தான் வந்து தீயை அணைக்குது. காற்று தீயை அணைக்கிறதா இருந்ததுன்னு சொன்னால் தீயே பரவாது இல்லைங்களா? நாம் வெளிவிடுகிற கார்பன் டை ஆக்சைடு வாயு தான் அந்த தீயை அணைக்குது, விளக்கை அணைக்குது.
ஆக இதை பெருமளவு நம்ம வந்து சேகரித்து தீ அணைப்பதற்கு பயன்படுத்தணும். அதைத்தான் செய்கிறாங்க. பெரும்பாலும் வந்து வீடுகளில், வணிக நிறுவனங்களில் இந்த தீ அணைப்பு சிலிண்டர்களில் வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ கார்களில், பே சிற்றுந்து பேருந்துகளில் கூட அந்த தீயணைப்பு சிலிண்டர்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த சிலிண்டரில் அடைக்கப்பட்ட வாயு என்ன? கார்பன் டை ஆக்சைடு வாயு, C O two என்ற அந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு. அப்போ அதுதான் வந்து உடனடியாக தீயை அணைக்கும். தண்ணியை விட வந்து இது வேகமாக பரவி தீயை அணைக்கக்கூடியது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கட்டாயம் வீடுகளில், அதுவும் முக்கியமாக சமையல் கட்டுகளில் இந்த C O two அடங்கிய தீயணைப்பு சிலிண்டர்களை கட்டாயம் வைக்க வேண்டும். வைத்திருந்தால் மட்டும் பத்தாது, அதனை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது ஒரு புறம். இப்போ அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அந்த தீ விபத்தில் வெளியில் போய் தப்பிக்கலானாலும் வழி இல்லை. எட்டாவது மாடி, ஒன்பதாவது மாடி, பத்தாவது மாடியிலேருந்து குதிச்சா என்ன ஆகும்? அப்போவும் உயிரிழப்பு தான். இப்படி ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வீட்லேயும் அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த சிலிண்டர், C O two அடங்கிய கார்பன் டை ஆக்சைடு வாயு அடங்கிய சிலிண்டர்கள், தீயணைப்பு சிலிண்டர்கள் பொருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். அல்லது பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் எப்படி வந்து தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அது போல் இப்போ கேஸ் கனெக்ஷன் கூட வந்து என்ன செய்கிறாங்க, பைப் வழியாகவே கொடுத்துட்றாங்க. சிலிண்டர் ஒவ்வொரு வீட்டுக்கும் தூக்கிட்டு போக முடியாது, கீழேயே வந்து சிலிண்டரை பொருத்தி கொள்ளலாம். அது வந்து பைப் வழியாக வீடுகளுக்கு சமையல் கட்டுக்கு போகும். அதுபோல் கார்பன் டை ஆக்சைடு வாயு ஒரு லைனையும் போட்டு வைக்கணும். இப்போ நம்ம மருத்துவமனைகளில் பார்த்துருப்போம், ஆக்சிஜன் போகிற லைன் வந்து கொடுத்துருப்பாங்க, மஞ்சள் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு அறைக்கும் மருத்துவமனையில் ஒவ்வொரு அறைக்கும் அந்த பிராணவாயு சிலிண்டர் அந்த லைன் கொடுத்துருப்பாங்க, பைப் லைன் கொடுத்துருப்பாங்க. அதுபோல் ஒவ்வொரு வீடுகளுக்கும் முக்கியமாக சமையல் பண்ணுற வாயுவான லைன், அப்புறம் தண்ணி அந்த லைன், அடுத்ததாக தீயணைக்கும் வாயுவான C O two வாயுக்கு ஒரு லைன், இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏற்படுத்த வேண்டும். அது வந்து மிக மிகவும் கட்டாயம். இப்போ இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வாடகைக்கு குடியிருக்கும் பொழுது அல்லது சொந்தமாக பிளாட் அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கும்போது இதை உறுதி செய்ய வேண்டும். அல்லது அந்த மாதந்தோறும் வந்து அல்லது ஒரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க அந்த குடியிருப்போர் நல சங்கத்தில் மீட்டிங்லாம் போடுவாங்க. அப்போ வந்து இதையெல்லாம் வந்து நம்ம அவர்கள் வந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் வந்து தீ பரவினால் தீ விபத்து மற்றும் சில வெடி விபத்துகள்லாம் ஏற்படுத்துச்சுன்னு சொன்னால் இது போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நூற்றி எட்டுக்கு நூற்றி ஒன்றுக்கு ஃபோன் பண்ணுறோம், அவங்க தீயணைப்பு துறையிலேருந்து வந்து அணைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஆகையினால இது போல் இந்த C O two carbon dioxide வாயுவை வந்து தீயை அணைப்பதற்கு பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் முக்கியமாக சிந்திக்கிறோம். அதை விடவும் முக்கியம் என்ன செய்யணும்? தீ விபத்து ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு பிரச்சனை வந்து சிக்கல் வந்து வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதை விட வராமல் பார்த்து கொள்வது என்பது தானே வந்து சால சிறந்தது. அதைத்தான் நம்ம ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறாரு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சொன்னார். அதிகாரம் நாற்பத்தி நாலு குற்றங்கடிதல், குறள் எண் வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும். பின்னாடி வரக்கூடிய துன்பங்களை சிக்கல்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளாதனுடைய வாழ்க்கை வைக்கோல் போருக்கு பக்கத்தில் வைத்த நெருப்பு போன்றதாக ஆகிவிடும். வைக்கோல் போருக்கு பக்கத்தில் நெருப்பு வச்சா என்ன ஆகும்? சீக்கிரம் மளமளன்னு தீ பரவிவிடும். அதுபோல் ஒருவருடைய வாழ்வானது மிகுந்த கவனத்தோடு முன்னெச்சரிக்கையாக பின்னாடி என்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் சிந்தித்து பார்க்காம செயல்பட்டால் பல சிக்கல்கள் வந்து சேரும். ஆகையினால் இது போன்ற தீ விபத்துகளில் முக்கியமாக நாம் வந்து கடைபிடிக்க வேண்டியது தீயணைப்பு வாயு அடங்கிய சிலிண்டர்களை நாம் கட்டாயம் பொருத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். அதை விட முக்கியம் தீயே விபத்தை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த அருமையான திருக்குறள் விளக்கம், தீயணைப்பு தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.